பிரித்தானியாவின் லண்டனில் வசித்து வந்த ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பெருந்தொகை பணத்துடன் தப்பியோடியுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவின் முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு மையமான பிராக்ஸ் லின்ஷே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் திடீரென திவாலாகிய நிலையில் அதன் தலைமை நிர்வாக அதிகாரியான இலங்கையை சேர்ந்த சஞ்சீவ் சூசை பிள்ளை மற்றும் அவரது மனைவி ஆரணி சூசை பிள்ளை ஆகியோர் காணாமல் போனது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருநூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்ட் வரி செலுத்தப்படாமல் உள்ள நிலையில் எச் எம் வருமான வரித்துறை மற்றும் அதிகாரிகள் அவர்களை தேடி வருகின்றனர். கடந்த வாரம் நிறுவனம் திடீரென வணிகத்தை கைவிட்டதிலிருந்து சஞ்சீவ் சூசை பிள்ளை அழைப்புகள் மற்றும் மின்னஞ்சல்களுக்கு பதிலளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கலாம் என கூறியுள்ளன. அத்துடன் அவர்களது நிறுவனத்தை அரசாங்கம் கையகப்படுத்தி நடத்தி வரும் நிலையில் அவர்கள் இருவரும் சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்டுகள் வரி கட்டாமல் வரி ஏய்ப்பு செய்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு தனது நிறுவனத்தின் எதிர்பாராத திவால் நிலையை தொடர்ந்து காணாமல் போன பிறகு சூசை பிள்ளை கடுமையான அழுத்தத்தில் உள்ளார். வணிகத்தையும் அதன் ஊழியர்களையும் அவர் கைவிட்டதாக தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த திவால் நிலை நூற்றுக்கணக்கான வேலைகளை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது மற்றும் பிரித்தானியாவில் எரிபொருள் விநியோகம் குறித்த அச்சங்களை எழுப்பியுள்ளது. பிரித்தானியாவின் எரிபொருள் விநியோகத்துக்கான முக்கிய இடமாக விளங்கும் லின்சே சுத்திகரிப்பு நிலையத்தின் சரிவு நாட்டின் பத்து சதவீத எரிபொருள் விநியோகத்தை பாதிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் நடத்தி வந்த பிராக்ஸ் என்ற கம்பெனி இழுத்து மூடப்படும் நிலைக்கு வந்த வேளை கூட வங்கிக் கணக்கிலிருந்து நான்கு மில்லியன் பவுண்டுகளை தமது சொந்த கணக்கிற்கு மாற்றியதாக தெரிய வந்துள்ளது.